உங்களிடம் உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்க சகோதரியாக தாமரை சின்னத்தில் ஓட்டு கேட்டு நான் வந்திருக்கிறேன். ஐயா, நீங்க தாமரை ஓட்டு போட்டீங்க, உங்க சகோதரியா உங்களுக்கு தனி அமைச்சகம் அமைக்கிறோம், சரிங்களா?
தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறது.
ரெண்டு வாங்கணுமா? ரெண்டு வாங்கிடுங்க. நல்ல வியாபாரம் உங்களுக்கு. சரி, சரியா? நல்லா வியாபாரம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது யார் வாங்கி முதல் போனி நான் தான் பண்ணிருக்கேங்க.
எப்படி இருக்கீங்க மேடம்?
நீங்க தான் பாக்குறீங்க எப்படி இருக்கீங்க.
ரொம்ப சோர்வா இருக்கீங்களா மாதிரி தெரியுது.
ஐயோ, சோர்வெல்லாம் இல்லை, ஏன்டா அந்த வார்த்தையே வரக்கூடாது.
தேர்தல் யுக்திலாம் எப்படி போயிட்டு இருக்கு மேடம்? அதாவது நான் நிறைய இடத்துல பார்க்குறது என்னன்னா, முன்னாடி வரும்போது ஒரு 100 பேரை வச்சு அந்த ஆர்த்தி எடுக்கிறது, அந்த மாதிரி எந்த விஷயமும் உங்க தேர்தல் பிரச்சாரத்தில் பார்க்க முடியலையே.
அதெல்லாம் செய்கிறாங்க, வச்சு ஆரத்தி எடுக்கிறது இல்லை, இயல்பாக மக்கள் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, மீன் மார்க்கெட்டுக்கு போனோம், மக்களை சந்தித்தோம். ஆக இயல்பாக என்னோடய தேர்தல் பிரச்சாரம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்க ஒரு அரசியல் தலைவராக உங்களோட ஒரு நாள் ரொட்டீன் எப்படி மேடம் இருக்கு? காலையில என்ன என்ன செய்வீங்க ஈவினிங் வரைக்கும்?
இல்லை, ரொட்டீன் வந்து இது பாதிக்கப்படுகிறது என்பது உண்மைதான். ஏன்னா நான் காலையில் எந்திரிச்சோடனே யோகா 1 மணி நேரம் செய்வேன், அது இப்போ செய்ய முடியறதில்ல. அதே மாதிரி காலையில் 7 மணிக்குள்ளே இது மாடியிலே வாக்கிங் போவேன், அது இப்போ செய்ய முடியறதில்ல. அதே மாதிரி உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடு உண்டு, அதுவும் இப்போ செய்ய முடியறதில்ல. ஏன்னா போகிற இடத்துல என்ன உணவு கிடைக்குதோ அதை சாப்பிட்றேன். நான் வீட்டிலனா காய்கறி சாப்பிடுவேன், ஓட்ஸு சாப்பிடுவேன், கார்ன்ஃப்ளேக்ஸ் சாப்பிடுவேன். அது மாதிரி உணவில் ரொம்ப கட்டுப்பாடு உள்ள நபர். இப்போது அதெல்லாம் இல்லை, போகிற வழியில் எது கிடைக்குதோ அதை நான் சாப்பிட்றேன்.
தூத்துக்குடி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரதானமான பிரச்சனையா
ஏற்கனவே இங்கே தண்ணி பிரச்சனை இருக்குது, அதுக்கு மாநில அரசு சிறப்பான நடவடிக்கை எடுத்து வராங்க. அதே மாதிரி இங்கே தொழில் வேலைவாய்ப்புக்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்ற மாநிலம் மாவட்டம் இந்த மாவட்டம். ஏனென்றால் ஏர் கனெக்டிவிட்டி, விமான இணைப்பு, கப்பல் இணைப்பு, சாலை இணைப்பு, ரயில் இணைப்பு இருக்கின்ற ஒரு மாநகரமாக சென்னைக்கு அடுத்தால மிக வாய்ப்புள்ள ஒரு மாநில மாநகரமாக இந்த மாநகரம் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த மாவட்டம் வளர்ச்சி அடையக்கூட மாவட்டம், தேசபக்தர்கள் நிறைந்த மாவட்டம். அதாவது வஉசி பிறந்த மண் இந்த மண் தான், கட்டபொம்மன் பிறந்த மண் இந்த மண் தான், பாரதியார் பிறந்த மண் இந்த மண் தான், அழகுமுத்துக்கோன் பிறந்த மண் இந்த மண் தான். ஆக இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வீரர் சுந்தரலிங்கனார் பிறந்த மண் இந்த மண் தான். ஆக இந்த மண் ஒரு தேசபக்த மண். அது தேசபக்த மண்ணுன்னு முன்னிறுத்தப்படுகிறதா இல்லைன்னா போராட்ட களம் என்று முன்னிறுத்தப்படுகிறதா என்றால் ஒரு போராட்ட களத்தை போல முன்னிறுத்தப்படுகிறது. இது தவறு. இது பழைய பெருமையை இந்த மண் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கே போராடி கொண்டிருக்கிறேன் என்பது எனது கருத்து.
பிரதானமான அந்த வாக்குறுதியோடு
அது சொல்லி, இந்தியாவில் தாமரை மலரும், தமிழகத்திலும் இரட்டை இலை பலப்பெறும் தாமரை மலரும், தூத்துக்குடியில் தாமரை மலர்ந்தே தீரும்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.